திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் திருவீழிமிழலையோட பாடல் 7 உள்ள சொற்றொடர் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். செவ்வழி நற்பண்பாடும் மிழலையாமே. இங்கே இருக்கிற வண்டுகள் வந்து பெருமானை வந்து போற்றி இசைத்து பாடுகின்றது. அது எந்த பண்ணில் அப்படின்னா செவ்வழி பண் அப்படின்னு சொல்லிட்டு thirugnanasambanthar இந்த பாடலில் சொல்கிறாரு. வீழிமிழலை தலத்தின் மீது அருளிய இந்த பாடலில் சம்பந்தர் செவ்வழி பண்ணில் வண்டுகள் பாடுவதாக கூறுகின்றார். செங்கழுநீர் மலர்களில் உள்ள தேனை அளவுக்கு அதிகமாக பருகியதால் வண்டுகள் தங்களது இயல்பான நிறம் மாறி சிவந்த நிறம் பெற்று களிப்பு மிகுதியில் செவ்வழி பண்ணில் பாடுகின்றன அப்படின்னு இங்கே குறிப்பிடுகிறாரு. அப்போது இந்த செவ்வழி பண் அப்படின்னும் போது நம்ம பண் என்பது இசையின் அடிப்படை வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது இசை ஒலிகளை முறையாக வகைப்படுத்தி அவ்வொலிகளில் பல்வேறு இசைப்போக்குகளுடன் உள்ளத்தில் ஓருணர்வு ஓங்க அமைக்கப்படுவது தான் பண் அப்படின்ற மாதிரியும், இசைப்பண் இசையை வந்து பண் என்ற பெயராலும் குறிப்பிடுவர். பண் என்ற சொல்லு காரண பெயர் சொல்லாகதனால் பண்ணுதல் என்ற தொழிலடியாக தோன்றிய பெயர் சொல்லாகவும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பு இருக்குது. தேவார பாடல்களில் தமிழ் பண்கள் பல இடம்பெற்றுள்ளன. பார்த்திங்கன்னா அது எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த பிங்கள முனிவர் வந்து எழுதின ஒரு நூலில், அதாவது கிபி 10ஆம் நூற்றாண்டில் வந்து பிங்கள நிகண்டு அப்படின்னு அந்த நூல் பேர். அதில் வந்து பாலை, குறிஞ்சி, மருந்தம் மற்றும் செவ்வழி அப்படின்னு ஒரு 4 பெரும் பண்களாக அதை வந்து பிரிக்கிறாங்க. இந்த 4 உள்ளிட்டு 16 பெரும் பண்களும், அதுக்கப்புறம் பாலை ஆழ்த்திரத்தில் 20 பண்களும், குறிஞ்சி ஆழ்த்திரத்தில் 32 பண்களும், மருத ஆழ்த்திரத்தில் 16 பண்களும், செவ்வழி யாழில் 16 பண்களும், இவை அன்றி 3 திறங்களும் சேர்ந்து மொத்தம் எத்தனைனா 103 பண்களாக இருப்பதாக இந்த பிங்கள நிகண்டு அப்படிங்கிற நூல் வந்து உணர்த்துது. இது பிங்கள முனிவர் எழுதுனது. ஆனால் Thevaram த்தில் இடம்பெற்றுள்ள பண்கள் வந்து 21 அப்படின்னு thirugnanasambanthar வந்து பந்தத்தால் என்று தொடங்கும் அந்த திருக்கழுமலம் பதிகத்தில் thirugnanasambanthar குறிப்பிட்டிருக்காரு. பின் வந்தோர்கள் வந்து பண்களை 24 என்றும் 27 என்றும் பிரித்து கூறியிருக்காங்க. இவற்றை பகல் பண்கள், ரா பண்கள், பொது பண்கள் அப்படின்னு மூன்றாக பிரித்து பகற்பண்கள் 10, ரா பண்கள் 8, பொது பண்கள் 3 அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறதா பொதுவாக பார்க்கலாம். செவ்வழி பண் சிலப்பதிகார காப்பியத்திலே வந்து குறிப்பிடப்படுகின்றது. செவ்வழி பண் வந்து எதுகுல காம்போதி அந்த ராகத்திற்கு ஒப்பானது என்று கூறுவார்கள். செவ்வழி யாழ்பண் தோடி ராகத்திற்கு இணையானது அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. குற்றால தலத்தில் அருளிய ஒரு பதிகத்தில் திருஞான சம்பந்தர் இதே மாதிரி வண்டுகள் செவ்வழி பண்ணில் இசைப்பதாக கூறுகின்றார். அதாவது செவிகளை குளிர்விக்கும் பண், இசைப்பாடும் வண்டுகள் செவ்வழி பண்பாடும் சீரோடு திகழ்வது சிவபிரானது திரு கண்ணார் கோயில் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் எங்கே கொடுத்துருக்காருன்னா கண்ணார் கோயில் பதிகத்தில் கொடுத்துருக்காரு. அது இல்லாத பாலையாழ் மற்றும் செவ்வழி ஆகிய இரண்டு பண்களும் திருவீழிமிழலை தலத்தின் மீது அப்பர் பிரான் அருளிய பதிகத்தில் பாடலில் 5ஆம் Thirumurai யில் 12வது பதிகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த செவ்வழி பண் மாலை நேரத்தில் பாடுவதற்கு உரியது. இதை சிலர் காலையிலையும் பாடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை மாலை நேரத்தில் பாடுவதாக ஒரு குறிப்பு இருக்குது. இந்த செய்தியை அப்பர் பிரான் பாடலில் நம்ம வந்து அந்த இதே 5ஆம் Thirumurai யில் 12வது பதிகம் சொன்னால அதில் பார்க்கலாம். பாலையாழ் பண்ணில் எந்த தேவார பாடலும் இசைக்கப்படவில்லை. செவ்வழி பண் வந்து திருஞான சம்பந்த பெருமான் மட்டும்தான் பாடியிருக்காங்க. அவரால் மட்டுமே பாடப்பட்ட ஒரு பண் எதுனா செவ்வழி பண். தேனை குடித்த வண்டுகள் செவ்வழி பண் இசையை பாடி கழிக்கின்ற தலம் எது அப்படின்னா திருவீழிமிழலை அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட பெருமைகளை உடைய சிவபெருமான் மனம் குளிர்ந்து எழுந்தருளிருக்கும் இடம் எது அப்படின்னா நம்ம திருவீழிமிழலை தலம் அப்படிங்கிறத இந்த பதிகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அவர் திருஞான சம்பந்த பெருமான் மட்டும்தான் செவ்வழி பண்ணில் பாடியிருக்கிறாருன்றதையும் வண்டுகளும் அந்த பண்ணில் இசைத்து பாடிய குறிப்பை வந்து நம்ம பார்த்துருக்கோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.